யோபு 42வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க. யோபு 42:2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்கிறதை அறிந்திருக்கிறான் யோபு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது, அவர் செய்ய நினைத்தது எதுவுமே குறைப்படாது, அவர் செய்வார் என்கிற யோசனை சில நேரம் நம்மளை விட்டு மாறி போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல கஷ்டம், நல்லா பாடு, சுத்திர உபத்திரம், பயங்கரமான தலைவலி வந்துட்டாலே நமக்கு ஒரு கேள்வி வரும். அல்லேலூயா. இது எப்ப தீரும், எப்ப மாறும்? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உடனே மாற்றுவாருங்கிற விசுவாசம் உண்டா இருக்குமா? அல்லேலூயா. அது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. அல்லேலூயா. எப்ப மாறும், எப்ப ஆண்டவர் தீர்ப்பார், இந்த கேள்விதான் இருக்குமே தவிர என் ஏசப்பா உடனே தீர்ப்பார் என்கிற நிச்சயம் இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படியாக யோபு இருக்கிற நிச்சயத்தை போல நமக்கு நிச்சயம் இல்லாவிட்டால், அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்ல, ஆண்டவரே நானும் இவ்வண்ணமா ஒரு திட்டத்தை யோசித்து இருக்கிறேன், எனக்கு இதை நிறைவேற்றி தாரும். அல்லேலூயா.